முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம், நாம எல்லாம் இன்னைக்கு என்ன பண்றோம்னா, இப்ப மகாலட்சுமி வழிபாடுனா மகாலட்சுமியினுடைய பிம்பத்தையோ மகாலட்சுமியினுடைய விக்கிரகத்தையோ வைத்து வழிபடுவது நம் இயல்பாகி விட்டது. ஒரு காலத்தில் அப்படி இல்லை, இப்ப இருக்கு. ஆனா அவர்களுடைய பாரம்பரியத்தில் ஒரு விஷயம் மட்டும் அப்படியே இருக்குது. என்ன அப்படின்னா, அவர்கள் தங்கத்தையும் வெள்ளியையும் வைரத்தையுமே மகாலட்சுமியாக பாவித்து அந்த பொருளையே அர்ச்சிப்பார்கள். ஒரு தங்க நாணயம் இருக்குன்னா அந்த தங்க நாணயத்தை ஒரு சிகப்பு துணியில பச்சை அரிசி நிரப்பி அதன் மேல் தங்க பிஸ்கெட், தங்க நாணயங்கள், வைர நகைகள் இதை எல்லாற்றையும் வைத்து அதை வந்து மகாலட்சுமியாக உருவகப்படுத்தி அதற்கு மலர்களால் அர்ச்சித்து அதற்கு பல வகையான இனிப்பு பதார்த்தங்களை வைத்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் அவர்கள் வழிபடுவது வழக்கம். அந்த சமூகத்திடம் எனக்கு நிறைய பழக்கங்கள் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நான் நிறைய சுக்கிரகாரகத்தை பற்றி பேசி வருகிறேன்.